Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ரெண்டு புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மாலையிலிருந்து குடும்பத்திற்காக தேவையான அனைத்து விஷயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுங்கள். தொலைதூர பயணங்கள் திடீரென்று தள்ளி போடலாம். ஆனால் அதெல்லாம் நன்மையே ஏற்படக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய உதவி அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் துணைவி அல்லது துணைவியருக்கு நீண்ட நாட்கள் கனவை ஒன்று நிறைவேற்றுவீர்கள். எடுத்த காரியங்கள் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தத்திற்குண்டான நாள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படும். அவை சந்தோஷ செலவுகளாக பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தை, தொழிலையே, வியாபாரத்தை, படிப்பே நினைச்சு கொண்டு வாழாதீர்கள். உங்களுக்காக வாழ்பவர்களுக்கு சிறிது நேரத்தை ஒதுக்குவது இந்த நாளில் நல்ல நாளாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவு ஒன்றை நிறைவேற்றுவீர்கள். அவர்களுக்கு மனத்துக்கு பிடித்த ஒரு விஷயத்தை முடித்து கொடுப்பீர்கள். செலவுகளானாலும் அதை பற்றி கவலைப்படாமல் கண்டிப்பாக அவர்களை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு சந்தோஷத்தை செய்வீர்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் தேவையை பூர்த்தி செய்வது சனியால் ஏற்பட்டக்கூடிய பாதிப்பை நிவர்த்தி பண்ணும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு அனுகூலத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதே கடகத்திற்கு இன்று முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை விட வேற மற்ற வேலைகளெல்லாம் பின்னால் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் எல்லாம் காணப்பட்டாலும் மாலை மணி நாலு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். குடும்பத்திற்கு உண்டான அனுகூலத்தை கண்டிப்பாக செய்து முடிப்பீர்கள். சிலர் குடும்பத்தாருடன் பயணங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான அனுகூலத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டம் வருவதனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மறதிக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். எழுதி வைத்து கொண்டு இன்றைய பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை தரும். வெளியிடத்தில் இருக்கக்கூடிய வேலைகளில் குடும்பத்தினருடைய கவலைகளை மறந்து விடுவது பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசி அவர்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்வது இன்று முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், படிப்பு, தொழில் எல்லாம் ஏற கட்டி வைங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்படும். புது கௌரவங்கள் ஏற்படும். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும் குடும்பத்திற்கும் உங்களுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம், எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது ஆனந்தத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்ற ஏற்றம் ஏற்படும். சிலருக்கு தொலைதூரத்தில் குலதெய்வ பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படும். தெய்வ மார்க்க பயணங்கள் விருச்சக ராசிக்காரர்கள் செல்லக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை நம்பிக்கை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் கூடாது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தில் தேவையான விஷயத்திற்கு செய்து முடிப்பதும் அதற்கேற்றவாறு பிரச்சனைகளை தீர்த்து கொடுப்பதும் நன்மையும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலங்கள், குடும்பத்தில் கடினமான சூழ்நிலை மறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். விட்டு கொடுத்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் குடும்பம் கெட்டுப்போகாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் தொழில், உத்தியோகம் உத்தியோகம், வியாபாரம் வியாபாரம், படிப்பு படிப்பு என்பதை சிறிது இன்றைக்காவது ஏற கட்டி வைத்து மற்றவர்களுக்காக உதவி செய்வது நன்மை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். காதல்கள் தினத்தில் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை போட்டுவிட்டு மன நிம்மதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். மனமிட்டு பேசுவது நன்மையும் அனுகூலத்தை தெரியும். வெளியிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டில் வைத்து பேசுவது எந்த விதத்திலும் நியாயமாகாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல அனுகூலங்கள் காணப்படும். சீரும் அனுகூலம் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாகன மாற்றங்கள் வரவேற்கத்தக்க மாற்றங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், தொழில் அபிவிருத்தி எல்லாம் ஏற்படும். மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் போதும். ராகு கேது அமைப்பு இருப்பதனால் குடும்பத்தில் இன்றைய காதல் தினம் என்பதனால் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும் அவர்களுக்கு மனநிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பதும் மீனத்திற்கு மிக முக்கியம். இல்லை என்றால் அடுத்த ஒரு வருடத்துக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் காதில் சுமந்து கொண்டு தலையில் சுமந்து கொண்டு சுத்த வேண்டும். எனவே வெளியிடத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் ஏறக்கட்டி வைத்து குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.